ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணபிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே ஜெயபதாக சுவாமி நிதி நாமினே. நம ஆச்சாரிய பதாய நித்தாய் கிருப பிரதாயினே கௌரகதா தாமதாய நகர கிரமதாரிணே. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணபிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷ்யதா தேசதாரிணே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ ஒன், ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் போதனைகளும் வாழ்க்கை வரலாறும் சுருக்கமாக, பார்ட் த்ரீ. பகவான் ஒரு கோழை வைஷ்ணவராக இருக்கவில்லை என்பதையே இந்த சம்பவம் காட்டுகிறது. வைஷ்ணவர் ஒருவர் பயமில்லாத பகவானின் பக்தராவார். அவர் நியாயமான காரணத்திற்காக பொருத்தமான எந்த வழியையும் மேற்கொள்ள தயங்குவதில்லை. அர்ஜுனனும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு வைஷ்ணவ பக்தராகத்தான் இருந்தார். பகவானின் திருப்திக்காக அவர் வீரத்துடன் போர் செய்தார். அதை போலவே ஹனுமானும் பகவான் ஸ்ரீராமரின் ஒரு தூய பக்தராவார். அசுரனான ராவணனின் குழுவினருக்கு அவர் நல்ல பாடம் கற்பித்தார். எல்லா வழிகளாலும் பகவானை திருப்திப்படுத்த முயல்வதே வைஷ்ணவ கொள்கையாகும். ஒரு வைஷ்ணவர் இயற்கையாகவே அமைதியானவரும் பிறருக்கு தீங்கு செய்யாதவரும் ஆவார். மேலும் பகவானின் எல்லா நற்குணங்களையும் அவர் பெற்றிருக்கிறார். ஆனால் பக்தனல்லாதவன் பகவானையோ அவரது பக்தர்களையோ பழிக்கும் போது வைஷ்ணவர் அந்த ஆணவத்தை ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டார். இந்த சம்பவத்திற்கு பிறகு பகவான் தமது பாகவத தர்மத்தை அல்லது சங்கீர்த்தன இயக்கத்தை இன்னும் தீவிரமாக பரப்ப துவங்கினார். இந்த யுக தர்மத்தை பிரச்சாரம் செய்வதற்கு தடையாக இருந்தவர்கள் பலவிதமாக தண்டிக்கப்பட்டனர். பகவானின் தாய் மாமனாக இருக்க நேர்ந்த சாபல் கோபால் என்ற பிராமணனுக்கும் தண்டனையாக பகவான் தொழுநோயை அவன் மீது சுமத்தினார். பிறகு அவன் மனம் திருந்தியதும் பகவான் அவனை ஏற்றுக்கொண்டார். காலப்போக்கில் பிரச்சார வேலைக்காக ஸ்ரீல நித்யானந்த பிரபு மற்றும் ஹரிதாஸ் தாகூரர் ஆகியோர் உட்பட எல்லா சீடர்களையும் அவர் வீடு வீடாக அனுப்பி ஸ்ரீமத் பாகவதத்தை போதிக்கச் செய்தார்.
நவத்வீபம் முழுவதிலும் சங்கீர்த்தன இயக்கம் நன்காக நன்கு பரவியது. மேலும் அவர் குடும்பஸ்தர்களான ஸ்ரீவாச தாகூரர் மற்றும் ஸ்ரீ அத்வைத பிரபு ஆகிய தமது இரு முக்கிய சீடர்களின் வீட்டையே தமது தலைமையகமாக கொண்டிருந்தார். பிராமணர் பிரிவினருக்கு தலைவர்களாக விளங்கிய இந்த இருவருமே பகவான் சைத்தன்யரின் இயக்கத்திற்கு தீவிர ஆதரவாளர்களாக இருந்தனர். ஸ்ரீ அத்வைத பிரபுதான் பகவானின் அவதாரத்திற்கு முக்கிய காரணமாவார். மக்கள் பௌதீக வாழ்வின் மூவகை துன்பங்களிலிருந்து தங்களை காப்பாற்றக்கூடிய பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடாமல் பௌதீக செயல்களில் ஆழ்ந்திருப்பதைக் கண்ட ஸ்ரீ அத்வைத பிரபு இந்த பாவிகளிடம் இரக்கம் கொண்டு பகவானை அவதரிக்க செய்வதற்காக தீவிரமாக பிரார்த்தனை செய்ததுடன் கங்கை நீரையும் புனிதமான துளசி இலைகளையும் கொண்டு தொடர்ந்து பகவானை வழிபட்டு வந்தார். சங்கீர்த்தன இயக்கத்திலுள்ள பிரச்சார வேலைகளை பொறுத்தவரை பகவானின் உத்தரவுப்படி ஒவ்வொருவரும் அவரவர் அன்றாட கடமைகளை நிறைவேற்றுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஒரு சமயம் நித்யானந்த பிரபுவும் ஸ்ரீல ஹரிதாஸ் தாகூரரும் சாலையில் நடந்து செல்லும் போது வழியில் கூட்டம் கூடி கூச்சல் அதிகரித்திருந்ததை கண்டார்கள். ஜகாய் மதாய் எனும் இரு சகோதரர்கள் குடிபோதையில் பொதுமக்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்ததை வழியில் சென்றவர்களிடமிருந்து நித்யானந்த பிரபுவும் ஹரிதாஸ் தாகூரரும் விசாரித்து தெரிந்து கொண்டார்கள். இவர்கள் இருவருமே உயர்ந்த பிராமண குடும்பத்தில் பிறந்திருந்தும் தகவ தகாத சகவாசத்தினால் மிக மோசமான சிற்றின்ப வெறியர்களாக மாறியிருந்ததையும் நித்யானந்த பிரபுவும் ஹரிதாஸ் தாகூரரும் கேள்விப்பட்டனர். ஜகாய் மதாய் இருவரும் குடிகாரர்களாக மட்டுமில்லாமல் மாமிசம் உண்பவர்களாகவும் பெண் பித்தர்களாகவும் திருடர்களாகவும் மற்ற எல்லாவிதமான பாவங்களையும் செய்பவர்களாகவும் இருந்தனர். இந்த கதைகளை எல்லாம் கேட்ட ஸ்ரீல நித்யானந்த பிரபு இழிவடைந்த இந்த இரு ஆத்மாக்களைத்தான் முதலில் நாம் காப்பாற்ற வேண்டும் என முடிவு செய்தார். பாவ வாழ்விலிருந்து இவர்களை காப்பாற்றினால் பகவான் ஸ்ரீ சைத்தன்யரின் நற்பெயர் இன்னும் அதிகரிக்கும். இப்படி எண்ணியவாறு நித்யானந்த பிரபுவும் ஹரிதாஸ் தாகூரரும் கூட்டத்தை தள்ளிக்கொண்டு உள்ளே புகுந்து அந்த இரு சகோதரர்களையும் பகவான் ஹரியின் புனித நாமத்தை பாடும்படி கேட்டுக்கொண்டனர்.
ஆனால் குடிபோதையிலிருந்த இந்த இரு சகோதரர்களும் வெகுண்டெழுந்து நித்யானந்த பிரபுவை கீழ்த்தரமான வார்த்தைகளால் திட்டியதுடன் நீண்ட தூரத்திற்கு அவர்களை துரத்தி கொண்டும் சென்றனர். மாலையில் இவர்களது பிரச்சார வேலையை பற்றிய விவரம் பகவான் சைத்தன்யரிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. நித்யானந்த பிரபுவும் ஹரிதாசரும் இத்தகைய அடிமுட்டாள்களையும் மீட்க முயன்றதை அறிந்து பகவான் சைத்தன்யர் மிகவும் மகிழ்ந்தார். மறுநாள் நித்யானந்த பிரபு அந்த சகோதரர்களை காணச் சென்றார். அவர்கள் அவர் நெருங்கிய உடனேயே அவர்களில் ஒருவன் உடைந்த மண் பாத்திரத்தின் ஒரு துண்டை எடுத்து அவர் மீது வீசினான். இது நித்யானந்த பிரபுவின் நெற்றியை தாக்கி ரத்தம் கொட்டத் துவங்கியது. ஆனால் கருணாமூர்த்தியான நித்யானந்த பிரபு இந்த கொடுமையை எதிர்ப்பதற்கு பதிலாக, இந்த உடைந்த மண் பாத்திரத்தை நீ என் மீது வீசினாலும் பரவாயில்லை, பகவான் ஸ்ரீஹரியின் புனித நாமத்தை பாடும்படி உன்னை நான் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன் என்று பணிவுடன் கூறினார். அப்போது அந்த சகோதரர்களில் ஒருவரான ஜகாய் நித்யானந்த பிரபுவின் இந்த நடத்தையைக் கண்டு, அவருடைய பணிவைக் கண்டு மிகவும் ஆச்சரியப்பட்டான். அவன் உடனேயே மனம் மாறி அவரது திருப்பாதங்களில் விழுந்து தன்னுடைய சகோதரனின் பாவச் செயலை மன்னித்து விடும்படி வேண்டினான். மதாய் நித்யானந்த பிரபுவை தாக்க மீண்டும் முயன்றபோது ஜகாய் அவனை தடுத்து அவரது பாதங்களில் விழும்படி மன்றாடினான். இதற்கிடையில் நித்யானந்த பிரபு காயமடைந்த செய்தியை கேள்விப்பட்ட பகவான் கடும் கோபத்துடன் அந்த இடத்தை நோக்கி விரைந்தார். அந்த பாவிகளை கொல்வதற்காக பகவான் உடனே தமது சுதர்சன சக்கரத்தை வரவழைத்தார். ஆனால் நித்யானந்த பிரபு அவரது அவதார நோக்கத்தை பகவான் சைத்தன்யருக்கு நினைவுபடுத்தினார். கலியுகத்தில் உள்ள இழிவடைந்த ஆத்மாக்களை கரை சேர்ப்பதே அந்த நோக்கமாகும். ஜகாய் மதாய் ஆகிய இரு சகோதரர்களும் இத்தகைய இழிவடைந்த ஆத்மாக்களுக்கு முன் உதாரணங்கள் ஆவார்கள். கலியுகத்திலுள்ள தொண்ணூறு சதவிகிதத்தினர் இந்த சகோதரர்களைப் போலத்தான் இருக்கின்றனர். இந்த கலியுகத்தின் ஜனத்தொகை முழுவதும் சூத்திரர்களின் நிலையில் அல்லது அதைவிட கீழான நிலையில்தான் இருக்கும் என்பது வேத சாஸ்திரங்களின் அபிப்பிராயமாகும். பிறப்புரிமையால் வரும் ஜாதி முறையை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக ஒருவரது உண்மையான சொரூபத்தை பற்றிய விஷயத்தில் அவர் சாஸ்திரங்களின் முடிவையே உறுதியாக பின்பற்றினார்.
பகவான் அவரது சுதர்சன சக்கரத்தை வரவழைக்கும் போது அந்த இரு சகோதரர்களையும் மன்னித்து விடும்படி நித்யானந்த பிரபு பகவான் சைத்தன்யரிடம் மன்றாடினார். அந்த சமயத்தில் இரு சகோதரர்களும் பகவானின் பாதங்களில் விழுந்து தங்களை மன்னித்து விடும்படி வேண்டினார்கள். மனம் திருந்திய இந்த ஆத்மாக்களை ஏற்றுக்கொள்ளும்படி நித்யானந்த பிரபுவும் பகவான் சைத்தன்யரிடம் வேண்டினார். ஆனால் அவர்கள் எல்லா பாவச் செயல்களையும் விட்டொழிக்க வேண்டும் என பகவான் சைத்தன்யர் நிபந்தனை விதித்தார். அந்த சகோதரர்களும் அதற்கு சம்மதித்து தங்களுடைய பாவச் செயல்களையெல்லாம் கைவிடுவதாக வாக்களித்தனர். கருணையுள்ள பகவானும் அவர்களை ஏற்றுக்கொண்டதுடன் அவர்களது கடந்த கால பாவச் செயல்களை மீண்டும் சுட்டிக்காட்டாமல் இருந்தார். இதுவே பகவான் ஸ்ரீ சைத்தன்யரின் தனிப்பெரும் கருணையாகும். இந்த கலியுகத்தில் யாரும் தன்னை பாவத்திலிருந்து விடுபட்டிருப்பதாக கூறிக்கொள்ள முடியாது. ஆனால் தகுதியுள்ள ஆன்மீக குருவால் தீட்சை அளிக்கப்பட்ட பிறகு எந்த பாவச் செயலிலும் ஈடுபடுவதில்லை என்று அவர்கள் வாக்களிக்க வேண்டும். இந்த ஒரு நிபந்தனையின்படி எல்லா வகையான பாவிகளையும் பகவான் சைத்தன்யர் ஏற்றுக்கொள்கிறார். இந்த இரு சகோதரர்களின் இச்சம்பவத்தில் நாம் கவனிக்க வேண்டிய சில அறிவூட்டும் கருத்துக்கள் உள்ளன. கலியுக மக்கள் அனைவரும் ஜகாய் மதாயின் குணங்களையே கொண்டுள்ளனர். பாவ விளைவுகளிலிருந்து விடுபட விரும்பினால் இவர்கள் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிடம் புகலிடம் கொள்ள வேண்டும். மேலும் ஆன்மீக தீட்சை பெற்ற பிறகு சாஸ்திரங்களால் தடை விதிக்கப்பட்டுள்ள விஷயங்களிலிருந்து விலகியும் இருக்க வேண்டும். இந்த கட்டுப்பாட்டு விதிகள் ஸ்ரீல ரூபகோஸ்வாமிக்கு பகவான் அருளிய போதனைகளில் நன்கு விளக்கப்பட்டுள்ளன. பகவான் சைத்தன்யர் இல்லற வாழ்வில் இருந்தபோது அவரை போன்ற மகா புருஷர்களிடமிருந்து பொதுவாக எதிர்பார்க்கப்படும் பல அற்புதங்களை அவர் நிகழ்த்தி காட்டவில்லை. ஆனால் ஒரே ஒரு முறை மட்டும் ஸ்ரீனிவாஸ் தாகூரரின் வீட்டில் சங்கீர்த்தனம் உச்சகட்டத்தில் இருந்த நேரத்தில் ஒரு அற்புதத்தை பகவான் சைத்தன்யர் நிகழ்த்தி காட்டினார். பக்தர்கள் எதை இப்போது சாப்பிட விரும்புகிறார்கள் என்று அவர் கேட்டார். அதற்கு பக்தர்கள் மாம்பழங்களை சாப்பிட விரும்புவதாக அவரிடம் அறிவிக்கப்பட்டது. அது மாம்பழத்தின் பழக்காலம் இல்லை என்றாலும் ஒரு மாங்கொட்டை வேண்டுமென பகவான் சைத்தன்யர் கேட்டார். மாங்கொட்டை கொண்டு வரப்பட்டதும் அதை அவர் ஸ்ரீவாஸ் ஸ்ரீனிவாசரின் வீட்டு தோட்டத்தில் விதைத்தார். உடனே அதிலிருந்து ஒரு செடி வளரத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் அந்த செடி பெரிய மாமரமாக வளர்ந்து அதில் பக்தர்களால் உண்ண முடிந்ததை விட மிக அதிகமான பழுத்த மாம்பழங்கள் காய்த்து தொங்கின.
அந்த மரம் ஸ்ரீனிவாசரின் தோட்டத்திலேயே இருந்தது. அன்றிலிருந்து பக்தர்களும் தங்களுக்கு தேவையான அளவு மாம்பழங்களை அதிலிருந்து பறித்து உண்பது வழக்கம். பிருந்தாவனத்து இளம் பெண்கள் ஸ்ரீ கிருஷ்ணர் மீது கொண்டிருந்த பிரேமையில் ஸ்ரீ சைத்தன்யர் உயர்ந்த மதிப்பு கொண்டிருந்தார். ஒருமுறை பகவானுக்கு அவர்கள் செய்யும் தூய தொண்டை பாராட்டும் வகையில் பகவானுடைய நாமங்களை பாடுவதற்கு பதிலாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கோபியர்களின் புனித நாமங்களை பாடினார். அந்த சமயத்தில் அவரது சீடராகவும் சீடர்களாகவும் இருந்த அவரது மாணவர்களில் சிலர் பகவானை காண வந்தனர். பகவான் கோபியர்களின் நாமங்களை பாடுவதைக் கண்டு அவர்கள் ஆச்சரியப்பட்டனர். அவர்கள் பெரும் முட்டாள்தனத்துடன் பகவான் ஏன் கோபியர்களின் நாமங்களை பாடிக்கொண்டிருக்கிறார் என்று கேட்டதுடன் அவர் ஸ்ரீ கிருஷ்ணரின் நாமத்தை பாட வேண்டும் என்றும் அறிவுரை கூறினார்கள். இந்த முட்டாள் மாணவர்களின் இடையூறால் பகவான் சைத்தன்யருடைய பரவச நிலை கலைந்தது. அவர்களுக்கு சரியான தண்டனை அளித்து அவர்களை உடனே அங்கிருந்து வெளியேற்றினார். அந்த மாணவர்கள் கிட்டத்தட்ட பகவானுக்கு சமமான வயதுடையவர்கள் என்பதால் அவர் தங்களுக்கு சமமானவர் என்று தப்பாக எண்ணினார்கள். பகவான் மீண்டும் தங்களை தண்டிப்பாரானால் அவரை தாக்க வேண்டுமென்று அவர்கள் கூட்டம் போட்டு முடிவெடுத்தனர். இந்த சம்பவத்தினால் பொதுமக்களிடையே பகவானை பற்றி சில தப்பான அபிப்பிராயம் பரவியது. பகவான் இதை அறிந்ததும் சமூகத்தில் காணப்படும் பல வகையான மனிதர்களை பற்றி சிந்திக்க துவங்கினார். முக்கியமாக மாணவர்கள், பேராசிரியர்கள், கர்மிகள், யோகிகள், பக்தரற்றவர்கள் மற்றும் நாஸ்திகர்கள் ஆகிய அனைவரும் பகவானின் பக்தி தொண்டிற்கு எதிராக உள்ளனர் என்பதை பகவான் சைத்தன்யர் உணர்ந்தார். இந்த யுகத்திலுள்ள இழிவடைந்த ஆத்மாக்களை காப்பாற்றுவதே என்னுடைய அவதார நோக்கமாகும். ஆனால் நான் ஒரு சாதாரண மனிதன் என்று எண்ணி எனக்கு எதிராக அவர்கள் குற்றம் செய்வார்களானால் அவர்கள் நன்மை அடைய மாட்டார்கள். அவர்கள் ஆன்மீக வாழ்வை உணர வேண்டுமானால் எப்படியும் அவர்கள் எனக்கு பணிந்து என்னை வணங்க வேண்டும் என பகவான் சைத்தன்யர் எண்ணினார். பொதுமக்கள் இயல்பாகவே துறவிகளுக்கு வணக்கம் செலுத்துவார்கள் என்பதால் பகவான் ஸ்ரீ சைத்தன்யர் துறவரம் மேற்கொள்ள முடிவு செய்தார். ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் சமூக சூழ்நிலை இன்றுள்ளது போல் அவ்வளவு சீர சீரழிந்த நிலையில் இருக்கவில்லை. அப்போதுள்ள மக்கள் ஒரு சந்நியாசியை கண்டால் மிகவும் மரியாதை செலுத்துவார்கள். மேலும் அந்த சந்நியாசிகளும் துறவற வாழ்வின் சட்டதிட்டங்களை பின்பற்றுவதில் உறுதியாக இருப்பார்கள்.
இந்த கலியுகத்தில் மிக குறைந்த சந்நியாசிகளால் மட்டுமே துறவு வாழ்வின் விதிமுறைகளை அனுஷ்டிக்க முடிகிறது. இதனால் இந்த யுகத்தில் மக்கள் துறவரம் ஏற்பதை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவ்வளவாக விரும்பவில்லை. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு துறவரம் ஏற்று ஒரு சிறந்த சந்நியாசியாக இருக்க முடிவு செய்தார். இதனால் பொதுமக்கள் அவருக்கு மரியாதை செலுத்துவார்கள். சந்நியாசி ஒருவர் எல்லா வர்ணங்களுக்கும் ஆசிரம ஆசிரமங்களுக்கும் தலைவராக கருதப்படுவதால் சந்நியாசிகளுக்கு மரியாதை செலுத்த ஒருவன் கடமைப்பட்டவன் ஆவான். சந்நியாசம் ஏற்பதை பற்றி பகவான் சிந்தித்து கொண்டு இருக்கும்போது வங்காளத்தில் கட்வா என்ற இடத்திலிருந்து மாயாவாதி பிரிவைச் சேர்ந்த ஒரு சந்நியாசி நவத்வீபத்திற்கு வர நேர்ந்தது. கேசவ பாரதி எனும் பெயர் கொண்ட இவர் பகவானுடன் உணவருந்த அழைக்கப்பட்டார். கேசவ பாரதி தம் வீட்டிற்கு வந்தபோது தமக்கு சந்நியாசம் கொடுக்கும்படி பகவான் அவரிடம் கேட்டார். சம்பிரதாயப்படி துறவரத்தை மற்றொரு துறவியிடமிருந்துதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பகவான் சைத்தன்யர் எல்லா வகையிலும் சுதந்திரமானவர் என்ற போதிலும் சாஸ்திர சம்பிரதாயங்களை போற்றி காப்பதற்காக கேசவ பாரதி வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் வந்தவரல்ல என்றாலும் அவரிடமிருந்து சந்நியாசம் ஏற்றார். கேசவ பாரதியிடம் கலந்தாலோ கலந்தாலோசித்த பின்னர் முறைப்படி சந்நியாசம் ஏற்க பகவான் நவத்வீபத்திலிருந்து புறப்பட்டு கட்வா நோக்கி சென்றார். அவருடன் ஸ்ரீல நித்யானந்த பிரபு, சந்திரசேகர ஆச்சாரியார் மற்றும் முகுந்த தத்தர் ஆகியோரும் சென்றனர். இந்த மூவரும் சடங்குகளில் அவருக்கு உதவியாக இருந்தனர். ஸ்ரீல விருந்தாவன் தாஸ் தாகூரரின் சைத்தன்ய பாகவதத்தில் பகவான் துறவரம் ஏற்ற விபரம் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக பகவான் தமது இருபத்தி நான்காவது வயதில் மாக மாதத்தில் துறவு வாழ்வை ஏற்றார். துறவரம் ஏற்ற பின் அவர் பாகவத தர்மத்தை தீவிரமாக பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தார். அவரது இல்லற வாழ்விலும் இதே பிரச்சார வேலையைத்தான் அவர் செய்து வந்தார் என்றாலும் அவரது பிரச்சார வேலையில் சில தடங்கல்கள் ஏற்பட்டதால் இழிவடைந்த ஆத்மாக்களின் நன்மைக்காக அவர் இல்லற வாழ்வின் சுகத்தையும் தியாகம் செய்தார். இல்லற வாழ்வில் இருந்தபோது ஸ்ரீல அத்வைத பிரபுவும் ஸ்ரீல ஸ்ரீனிவாச தாகூரரும் அவரது முக்கிய உதவியாளர்களாக இருந்தார்கள். ஆனால் துறவரம் ஏற்ற பின் ஸ்ரீல நித்யானந்த பிரபுவும் ஆறு கோஸ்வாமிகளும் அவரது முக்கிய உதவியாளர்கள் ஆயினர். நித்யானந்த பிரபு வங்காளத்தில் பிரச்சாரம் செய்ய நியமிக்கப்பட்டார். மேலும் ஆறு கோஸ்வாமிகள், அதாவது ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி, கோபாலபட்ட கோஸ்வாமி, ரகுநாத தாச கோஸ்வாமி மற்றும் ரகுநாத பட்ட கோஸ்வாமி மேலும் ரூப சனாதன கோஸ்வாமிகளின் தலைமையில் பிருந்தாவனத்திற்கு ஆறு கோஸ்வாமிகளும் ரூப சனாதன கோஸ்வாமிகளின் தலைமையில் பிருந்தாவனத்திற்கு அனுப்பப்பட்டனர். தற்போது தற்போதுள்ள புண்ணிய யாத்திரை ஸ்தலங்களை கண்டுபிடித்து ஸ்தாபிப்பதற்காக அவர்கள் அங்கு அனுப்பப்பட்டனர். இவ்வாறாக தற்போதுள்ள பிருந்தாவன நகரமும் விரஜபூமியின் முக்கியத்துவமும் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால்தான் உலகிற்கு வெளிப்படுத்தப்பட்டன. பகவான் ஸ்ரீ சைத்தன்யர் துறவரம் ஏற்ற உடனேயே பிருந்தாவனத்திற்கு செல்ல விரும்பினார். மூன்று நாட்கள் தொடர்ந்து அவர் ராடதேசத்தில் கங்கை நதி இல்லாத இடத்தில் பிரயாணம் செய்தார். பிருந்தாவனத்திற்கு செல்லும் மகிழ்ச்சியில் பரவசத்தில் பகவான் ஸ்ரீ சைத்தன்யர் ஆழ்ந்தார். ஆனால் ஸ்ரீல நித்யானந்த பிரபு அவரை திசை திருப்பி சாந்திபுரத்திலுள்ள அத்வைத பிரபுவின் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். ஸ்ரீ அத்வைத பிரபுவின் வீட்டில் பகவான் சைத்தன்யர் சில நாட்கள் தங்கியிருந்தார். பகவான் குடும்பத்தையும் வீட்டையும் துறந்து செல்வது நன்மைக்காகத்தான் என்பதை நன்கறிந்த ஸ்ரீ அத்வைத பிரபு அவரது ஆட்களை நவத்வீபத்திற்கு அனுப்பி இறுதியாக மகனை காண்பதற்காக அன்னை சச்சிதேவியை அழைத்து வரச் செய்தார். பகவான் சைத்தன்யர் துறவரம் ஏற்ற பின் தமது மனைவியை சந்தித்து அவள் வழிபடுவதற்காக மரத்தாலான தமது பாதுகையை அவளிடம் கொடுத்தார் என்று சிலர் கூறுகின்றனர். ஆனால் அத்தகைய சந்திப்பை பற்றிய செய்தி ஆதாரபூர்வமான தகவல்களில் இல்லை. அவரது அன்னை அத்வைத பிரபுவின் வீட்டில் அவரை சந்தித்தார். தன் மகன் துறவியாக இருந்ததைக் கண்டு புலம்பினார். தன் மகனை பற்றிய தகவல்களை சுலபமாக பெறும் நோக்கத்துடன் அவரது தலைமையகத்தை ஜெகநாத் பூரியில் அமைத்து கொள்ளும்படி பகவான் சைத்தன்யரிடம் அன்னை வேண்டினார். அன்பிற்குரிய தமது தாயின் இந்த கடைசி விருப்பத்தை பகவான் சைத்தன்யர் ஏற்றுக்கொண்டார். இந்த சம்பவத்திற்கு பின் நவதீப வாசிகளை பிரிவி துயரெனும் பெருங்கடலில் ஆழ்த்திவிட்டு பகவான் ஸ்ரீ சைத்தன்யர் ஜெகநாத் பூரியை நோக்கி புறப்பட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ ஸ்ரீ சைத்தன்ய பிரபுவின் வாழ்க்கை வாழ்க்கையும் போதனைகளும் சுருக்கமாக அடுத்த பாகத்திலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி.